ஒரு நிமிஷம் சிந்திங்க. பிச்சைக்காரனை கண்டாலே ஒதுங்கி போகின்றோம் அவன் புற அழகை பார்த்ததும். ஆனால் அவன் நம்மை சாமி என்றே அழைத்து அவனுள் உள்ளூரும் பசியை போக்க கூப்பிடுகின்றான். நீயும் கடவுளை சாமி என்றே அழைக்கின்றார். எதற்காக? உன்னுள் ஊறிய கஷ்டங்களை போக்குவதற்காக. அப்பொழுது நீ கடவுளையே நேரில் கண்டாலும் கடவுள் அவன் ஒதுங்கித்தான் போவான். ஏனெனில் உன் புறம் அழகாயிருந்து என்ன பயன்? அகம் சுத்தம் இல்லையே. எனில் யாவருக்கும் ஒரே பசியான வாழ்வுதானே. உமக்கு பணப்பசி, அவனுக்கோ வயிற்று பசி. அவ்வப்போது சிந்தையில் கொள்க. நமக்கு வயிற்று பசி கிடையாது, பணப்பசிதான். ஆகவே அவன் கேட்பது வயிற்று பசிக்காகத்தானே. அதை அவனுக்கு நீ அளித்தால் உன் பசியை போக்க வல்ல இறைவன் அவன் காத்திருப்பான். அந்த சந்தர்ப்பத்தை உமக்கு அருளாய் வழங்குவான். எனவே புற அழகை கண்டு மனம் சுளிக்காமல் உன் அழகான அக அழகினை கொண்டு அதை போக்குவாயாக. எல்லோரும் மனிதர்களே, எல்லோரும் நல்லவர்களே. அவரவர் சந்தர்ப்பம் அவரை ஆட்டி படைக்கின்றதல்லவா? அவ்வளவுதான் வாழ்க்கை. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.